மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்து என்ன மாற்றம் ஏற்பட போகுது? எங்கே மாற்றம் ஏற்பட போகுது? நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நாங்கள் என்ன பண்ண? சனி பகவான் தான் ராசியில் வந்து உட்காந்துட்டாரு, நாங்கள் என்ன பண்ண போகிறோம், என்ன போராட்டத்தை சந்திக்க போகிறோம், பயத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா உறுதியாக என்ன சொல்வது என்னென்னா, சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் நீங்கள் தவறுகள் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுக்கிருக்கீங்க, அல்லது உங்கள் கூட இருக்கவங்களுடைய செயல்பாடுகளில் என்ன தவறுகள் இருக்குங்கிறத சுட்டி காட்ட தான் உங்கள் ராசியில் வந்து உட்காந்துருக்காரு. அது முப்பது வயதுக்கு மேலே கடந்தவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது. முப்பது வயது கீழே இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனம்னா எந்தெந்த விஷயங்களில் சனி பயிற்சியில் சொன்னமோ அந்த விஷயங்கள்லாம் நிதானமாக இருக்கணும். அதாவது நம்ம தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறோம், நம்மளுடைய மீனராசிக்காரங்க முடிந்த அளவு அருகில் இருக்கும் மீனாட்சியை போய் வழிபாடு செய்யுங்க. அல்லது மதுரையில் அரசாலும் நம்மளுடைய மீனாட்சியை போய் பாதம் தொட்டு, அதாவது மனசார பாதம் தொட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னா இந்த சனி பகவானால் ஏற்படுகின்ற எவ்வளோ பெரிய பாதிப்புலேருந்து நீங்கள் மீண்டுருவீங்க. இதுதான் உண்மை. ஸோ இந்த ஜூன் மாதத்தில் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி இருக்கும். முடியாதுன்னு நினச்ச விஷயங்கள் இனிமேல் முடிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு விலகிய எந்த உறவாக இருந்தாலும் சரி மீண்டும் உங்களிடம் பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது ஒரு அக்கறை காட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டாக போகிறது. அதே போல் மீன ராசியில் யாரெல்லாம் மெடிக்கல் துறையில் இருக்கீங்களோ, மருத்துவத்துறையில் சின்ன சின்ன ஃபீல்டில் இருந்தாலும் சரி, யாரெல்லாம் மருத்துவத்துறையில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் மகத்தான ஒரு தன்மை உண்டு. சிறந்த மருத்துவர், சிறந்த ஒரு நர்ஸு, அல்லது சிறந்த ஒரு ஆய்வாளர் என்ற பேரும் புகழும் வாங்குவதற்கான அமைப்புகள் உண்டு. நம்மளுடைய மீனராசி என்பர்களில் எங்கேயா பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், நான் ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ஏமாந்துட்டேன், எனக்கு அந்த பணம் வந்துருமா, இல்லை நான் ஏமாற்றப்பட்டது ஏமாற்றப்பட்டதானா அப்படிங்கிற ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு இருந்தால் உறுதியாக உங்களுடைய கொடுத்த பணம், நேர்மையான உங்களுடைய கொடுத்த பணம் உங்களுக்கு கையில் வந்து சேரும். உங்களை ஏமாற்றிய நபர்கள் தன்னுடைய தவறை உணர்வார்கள், உங்களிடம் வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் உங்களுடைய சித்தப்பா வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது.
அவங்க உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்புகள் உண்டு. உறவுகளே இல்லை என்ற கவலையில் யாராவது இருந்தால் புதிய உறவுகள் ஏற்படும். உங்களுடன் பயணிக்கும் சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, உங்களுடன் வேலை பார்க்கும் சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, உறுதியாக மீன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுவதற்கான ஒரு காலகட்டமாக உதவும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இந்த மாதத்துலேருந்து முடிவெடுத்துக்கோங்க, புதிய கடன் வாங்கவே கூடாது. புதிய கடன் வாங்கவே கூடாது. ஸோ புதிய கடன் வாங்கிட்டேன், ஸோ எப்படி சமாளிக்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி மட்டும் நினைக்காதீங்க. அப்படி கடன் வாங்குவதாக இருந்தால் படிப்புக்காக மட்டும் கடன் வாங்குங்க. அது எதுக்காக? உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்புக்காக அல்லது உங்களுடைய உறவில் உள்ள நபர்களின் படிப்புக்காக ஏதேனும் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா தடை கிடையாது. அது கடனால் பெரிய பிரச்சனை கிடையாது. ஸோ அதை தவிர்த்து சுய தேவைக்காக, சந்தோஷத்துக்காக ஏதாச்சும் கடனை வாங்கிட்டீங்கன்னா மாட்டிக்கிருவீங்க. கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது உண்மை. உங்களுடைய கற்பனை ஆற்றல் அதிகமாகுவதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்ப ஒற்றுமையாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடனில்லாத சுமையிலிருந்து வாழ்வதற்கான வாய்ப்புகளும் தன்மைகளும் கிரகங்கள் கொடுக்கின்றன. நினச்சதை நினச்ச மாதிரி முடித்து காட்டக்கூடிய அமைப்பும் செயல்பாடுகளும் உண்டு. நிம்மதியான தூக்கம் உண்டு. நித்திரையில் கூட பயணம் உண்டு. பயணத்தில் கூட மகிழ்ச்சி உண்டு. வெளிநாடு பயணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்பாவளி உறவு மூலமாக ஒரு எதிர்பார்த்த விஷயங்களை நீங்கள் நடத்தி காட்டுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கிரகங்கள் கொடுக்கின்றன. மீன ராசிக்காரர்கள் பெண்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெறுவதற்கான சூழ்நிலைகளும் அமைப்பும் உண்டு. தன்னுடைய திருமண வாழ்க்கையில் கஷ்டமும் கவலையும் துன்பமும் மட்டும்தான் நான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சிக்கலாமல் என்னை விட்டு பிரிஞ்சிட்டாரு, ஸோ இல்லை என் மனைவி என்னை புரிஞ்சிக்காமல் என்னை விட்டு பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற வருத்தப்படக்கூடிய மீனராசிக்காரர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கு மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்கிறது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா வெற்றி உண்டு. உங்களுக்கேற்ற இந்த ஜூன் மாதத்தில் வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு செய்வது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். விநாயகருடன் சேர்ந்து முருகன் வழிபாடும் செய்வது மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் உங்களுக்கு கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.